நாம இப்ப இருக்கிறது வந்து ராதாபுரம் கால்வாயிலிருந்து ஒரு கிளை கால்வாய்க்கு தண்ணி வந்து நேரடி மடைப்பாசனம், அதாவது 95% வந்து நமக்கு நேரடி மடைப்பாசனம் தான் தண்ணி இருக்கு. ஸோ அப்போ அந்த நேரடி மடைப்பாசனம் மூலமா பாசன வசதி பெறக்கூடிய ஒரு விவசாயினுடைய இடத்துல தான் நாம இப்போ இருக்கிறோம். ஸோ நம்ம அவர்கிட்ட பேசலாம், அவருடைய அனுபவங்களை வந்து நம்ம இந்த பதிவுல பதிவு செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அண்ணாச்சி, உங்க பேரு சொல்லுங்க, நீங்க என்ன விவசாயம் பண்றீங்க, இது இந்த கால்வாயிலிருந்து உங்களுக்கு எவ்வளவு நாள் முன்னாடி தண்ணி வந்தது, அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் தகவல் சொல்லுங்களேன்.
என்னோட பேர் ராஜேந்திரன், ஊர் ஸ்ரீரங்கநாராயணபுரம், செட்டிகுளம் பஞ்சாயத்து. இங்கே தோட்டம் வாங்கி 5 வருஷம் ஆகுது. நாங்கள் வந்து கத்திரிக்காய், மிளகாய், அப்புறம் வாழை, வெள்ளரிக்காய், சாம்பல் தடியன், காய்கறி எல்லாமே பண்ணுவோம்.
ம்
எல்லா விவசாயமும் பண்ணுவோம்.
ம். தண்ணிக்கு என்ன தாராளமா தண்ணி இருக்குதா?
தண்ணி கால்வாய் தண்ணி எங்களுக்கு எப்பவுமே கிடைச்சது கிடையாது.
கால்வாய் தண்ணி வருதா? ஆ.
அது வந்து குளத்துக்கு போகும். குளத்துல இருந்து நிலத்தடி நீர் மட்டும் ஏறிச்சுன்னா நாங்கள் அதை பயன்படுத்திவிடுவோம்.
ம்.
டைரக்டாக எங்களுக்கு பாசனத்துக்கு வாய்ப்பே கிடையாது.
எவ்வளோ ஏக்கர் நிலம் வச்சிருக்கீங்க?
எனக்கு 11 ஏக்கர் பட்டா இடம் கிடக்கு.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு 10 ஏக்கர் என்னோட மச்சினம் பேரில் கோயில் இடம் இருக்குது, குத்தகைக்கு எடுத்து செய்கிறோம்.
ஆ. இதுல எல்லா இடத்துலயுமே விவசாயம் செய்துட்டு இருக்கிறீங்க, வைக்கிறீங்க.
ஆமாம், 20 ஏக்கரும் விவசாயம் விற்கிறோம். ம்.
ஆ. தண்ணி வந்து எல்லா நேரமும் உங்களுக்கு அந்த கிணத்துல இருந்து போதுமான தண்ணி கிடைக்குதா?
இல்லை இல்லை, இந்த மாதிரி கோடை டைம்லலாம் 4 மணி நேரம் பாயிறதே பெரிய கஷ்டம்.
ம்.
இப்போ என்னோட கிணறு 3000 வாழை இருக்குது. அந்த 3000 வாழையே பாஞ்சு வரல.
ம்.
அதுக்கப்புறம் 2 ஏக்கர் மிளகு நட்டுருக்கேன்.
ம்.
மழையை நம்பி தான் நாங்கள் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
இந்த கால் தண்ணியை நம்பி நாங்கள் ஒரு நாளும் விவசாயம் பண்ண கிடையாது.
கடைசியா எப்போ தண்ணி வந்திருக்கும் உங்களோட அனுபவத்துல?
இப்போ கடைசியில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஆடி மாதம் விட்டாங்க.
ஆ. இந்த கிளைக்கால்ல வந்துச்சா, மெயின் கால்ல வந்துச்சா?
இதில் ஒரு 15 நாள் விட்டாங்க.
ம்.
அப்புறம் மெயின் காலில் எவ்வளோ நாள் விட்டாங்கன்னு தெரியல. அது ஒரு மாதம் விட்டுருப்பாங்க.
இது சார்ந்து எத்தனை குளங்கள் இருக்கு?
இதில் 3 குளம் பாயுது.
3 குளம் இருக்கு.
ஆமாம்,
ம். குளங்களோட பேரு?
வேப்பம்பாடு ஒன்று, சங்கநேரி, சாணாங்குளம், 3 குளம்.
அந்த குளம் நிறைஞ்சிருச்சா?
இல்லை இல்லை இல்லை, அந்த கரம்பு குழின்னு சொல்லுவோம்ல, சிறு கிடங்கு, அந்த கிடங்கு மட்டும் நிறைய இதுக்கு விட்டாங்க.
ம். ம்.
ஆமாம், மடையேறி பாயதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஸோ உங்களுக்கு இப்போ இந்த இடத்துல என்ன செய்தா உங்களுக்கு இந்த விவசாயத்தை பெருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு நீராதாரத்தை கொடுத்தாக்கி நாங்கள் விவசாயத்தை ஜெகஜோதியா பண்ணுவோம். நீராதாரம் இல்லை. இந்த ராதாபுரம் தாலுகா வந்து ஒரு வறட்சி பூமி. இதை வந்து நீராதாரம் உள்ள ஒரு பூமியாக மாற்றணும்னா கவர்மெண்டால முடியும். கோதையாறு வடிகால் திட்டம் இருக்குது, ஏற்கனவே பண்ணதுதான். இதை நீங்கள் என்ன பண்ண போறீங்க? கூட கொஞ்சம் டெவலப் பண்ண எதுவுமே இல்லை. இந்த கால் எல்லாமே நல்லா தான் இருக்குது, தண்ணியை தான் விடணும், அதை விட மாட்டேங்கிறீங்க.
ஸோ என்ன கேட்குறீங்க? உங்களோட கோரிக்கை என்ன?
கோரிக்கை என்ன, ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சது 4 மாசமாவது இந்த கால்வாயில தண்ணி விடணும். விவசாயம் செழிக்கணும்னா, எங்க விவசாயம் செழிக்கணும்னா நீங்க அதை பண்ணணும்.
நன்றி.